ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா.
செவிகள் திறக்கட்டும், வார்த்தை வளம் பெற இதயம் திறக்கட்டும், அன்பு வலுபெற உண்மை உணர்வுகள் வாழ்வில் புலரட்டும், நிறைவாய் வாழ்ந்திடுவோம். ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா.
நமதாண்டவரை தேடு, அவர் நாமத்தையே நாடு. நமதாண்டவரை தேடு, அவர் நாமத்தையே நாடு. நல்லவர் அவரே, வல்லவர் அவரே, எல்லாம் உனக்கு தந்திடுவார். நல்லவர் அவரே, வல்லவர் அவரே, எல்லாம் உனக்கு தந்திடுவார். நமதாண்டவரை தேடு, அவர் நாமத்தையே நாடு. நமதாண்டவரை தேடு, அவர் நாமத்தையே நாடு.
இயேசு நம் இயேசு, இயேசு நம் இயேசு, இயேசு நம் இயேசு, இயேசு நம் இயேசு.
அம்மாவை போல அன்பு செய்வார், அப்பாவை போல கூட வருவார். அம்மாவை போல அன்பு செய்வார், அப்பாவை போல கூட வருவார். நண்பனை போல அன்பு செய்து என்றென்றும் முந்தன் கூட வருவார். நண்பனை போல அன்பு செய்து என்றென்றும் முந்தன் கூட வருவார். நமதாண்டவரே தேடு, அவர் நாமத்தையே நாடு. நமது ஆண்டவரை தேடு, அவர் நாமத்தையே நாடு. நமது ஆண்டவரை தேடு, அவர் நாமத்தையே நாடு. கேட்கின்ற யாவருக்கும் இல்லை என்று சொல்ல மாட்டார். கேட்கின்ற யாவருக்கும் இல்லை என்று சொல்ல மாட்டார். கேளுங்கள் தந்திடுவார், தட்டுங்கள் திறந்திடுவார். கேளுங்கள் தந்திடுவார், தட்டுங்கள் திறந்திடுவார். நமதாண்டவரை தேடு, அவர் நாமத்தையே நாடு. நமதாண்டவரை தேடு, அவர் நாமத்தையே நாடு. நமதாண்டவரை தேடு, அவர் நாமத்தையே நாடு. நல்லவர் அவரே, வல்லவர் அவரே, எல்லாம் உனக்கு தந்திடுவார். நல்லவர் அவரே, வல்லவர் அவரே, எல்லாம் உனக்கு தந்திடுவார். நமதாண்டவரை தேடு, அவர் நாமத்தையே நாடு, நமதாண்டவரே தேடு, அவர் நாமத்தையே நாடு.
மத்தேயு ஐந்து மூன்று. ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியது. அன்பு, அமைதி, மகிழ்ச்சி போன்ற உயர் சொத்துக்களை உள்ளடக்கியதுதான் விண்ணரசு. அந்த விண்ணரசு ஏழையரின் உள்ளத்தாருக்கு உரித்தானது. வாழ்க்கையில் ஏழையராய் இருப்பது வேறு, உள்ளத்தில் ஏழையராய் இருப்பது வேறு. கடவுள் குடியிருக்கும் இடமாகிய உள்ளம் ஆணவத்தாலும் மேட்டுமையான எண்ணத்தாலும் நிரப்பப்பட்டிருந்தால் கடவுளுக்கு அங்கே இடமில்லாது போகும். கடவுள் இல்லாத உள்ளம் அன்பை, அமைதியை, மகிழ்ச்சியை இழக்க நேரிடும். இருப்பதை பகிர்ந்து இல்லாதவரோடு உறவு பாராட்டி அடுத்த வேளைக்கு கடவுளை எதிர்பார்த்து இருக்கும் ஏழையரின் உள்ளம் விலை மதிப்பில்லா விண்ணரசை சொந்தமாக்கிட உதவிடும். வாழ்வை சரியாய் புரிந்து கொண்டால் தேவையற்றதற்காய் வாழ்வை தொலைத்துவிட மாட்டோம். கடவுள் இருப்பதை உணர்வோம். அந்த கடவுளை உள்ளத்தில் வரவேற்போம். ஜெபம். இயேசுவே, பதுக்கி பதுங்கி வாழாது பகிர்ந்து மகிழ்ந்து வாழும் மனமும் உம்மை உள்ளத்தில் சுமக்கும் வரமும் தாரும். ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். வானகத் தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம். இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம். மூவொரு இறைவா, உம்மை போற்றுகிறோம்.
அருள் நிறை மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம்மை போற்றுகிறோம்.
உம்மை போற்றுகிறோம். எங்கள் வானக தந்தையே இறைவா, கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயரச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம். நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம். எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டித் தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம்.
எங்கள் இயேசுவே ஆண்டவரே, காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம். இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம். இயேசுவே, இன்று எங்களோடு தங்கும். எங்களை எமது விருப்பப்படியன்று உமது திருவுளப்படியே வழிநடத்தும். எங்கள் தொழிலை, முயற்சிகளை, உழைப்பை, படிப்பை, வேலைகளை ஆசீர்வதியும்.
தூய ஆவியானவரே, எங்கள் வழித்துணையாளரே, இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய், ஆற்றலாய், சக்தியாய் இருந்தருளும். தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும். எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை, அன்பை, ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும்.
மூவொரு இறைவா, இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசீர்வதியும். நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள், எங்கள் குடும்பத்தார், உற்றார் உறவினர், எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும். மேலும் உடல் நலம் குன்றியோர், துயருறுவோர், கைவிடப்பட்டோர், தனிமையில் வாடுவோர், எளியோர், படிக்கும் மாணாக்கர்கள், ஆசிரிய பெருமக்கள், அரசு அலுவலர்கள், நாட்டுத் தலைவர்கள், விவசாயிகள், கடலில் பணிபுரிவோர், பிற தொழில் செய்வோர், துறவிகள், பங்கு தந்தையர், எங்கள் மறைமாவட்ட ஆயர், ஏனைய ஆயர்கள், திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம். அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும்.
அம்மா மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும்.
எங்கள் நல்ல தந்தையே, கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம். எங்கள் வானகத் தந்தையே, போற்றி போற்றி. எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே, போற்றி போற்றி. தூய ஆவியானவரே, போற்றி போற்றி. மூவொரு இறைவா, போற்றி போற்றி என்று போற்றி மகிழும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே, ஆமென்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும், எங்களை விடுவித்தருளும்.